வந்து எல்லாத்துக்கிட்டேயும் நல்லபடி பழகி ஆஃபீஸர் சொல்கிற வேலையை செஞ்சு ஆஃபீஸ் வேலையும் நல்லபடி செஞ்சு நல்ல முன்னேற்றம் ஆஃபீஸ் வேலையில். இதனால இவளுக்கு நல்ல பேர், ஆஃபீஸ்லேயும் பேர், ஹெட் ஆஃபீஸ்லேயும் பேர். அப்படி இருக்கும்போது ஆண்டவர் பிள்ளைக்கு பொறுக்க முடியறதில்ல. எப்படி இருந்தாலும் இவளுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு பார்த்தா இவ நாளுக்கு நாள் இந்த ஆஃபீஸ் வேலையில் முன்னுக்கு வந்துட்டாளே, இவளை என்னாவது செஞ்சே ஆகணும்னு சொல்லி அவருக்கு டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனை சொல்லி திட்டுவார், எல்லாத்து முன்னாடியும் அசிங்கப்படுத்துவார், இதெல்லாம் செய்வார். ஆனாலும் இவ கண்டுக்க மாட்டா, என்னமோ பண்ணிக்கிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுருவா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் யாருக்குமே தெரியாமல் ஆண்டவர் பிள்ளை பேருக்கு ஒரு தபால் வருது. அது எங்கேருந்து வருதுன்னா, மரிகொழுந்து வீட்டுக்காரர் சொந்த பந்தம் எழுதியிருக்காங்க. இந்த மாதிரி மரிகொழுந்து வீட்டுக்காருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, மரிகொழுந்தை வந்து கூட்டிகிட்டு போகணும், அவங்க வீட்டிலேருந்து இது வரைக்கும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை, ஆனால் நாங்கள் வந்து விட முடியாது, அவர் வீட்டுக்காரர் ரொம்ப திருந்திட்டார், ரொம்ப உடம்புக்கு முடியாமல் படுத்திருக்காரு, எப்படியாவது நீங்கள் புத்தி சொன்னால் என்றைக்கு வரணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து அவங்க வீட்டில் போய் பேசிட்டு கூட்டிகிட்டு போகிறோம், என்ன இப்போ எப்படி இருக்கிறா, எந்த நிலைமையில இருக்கிறான்னு கேட்டு தபால் எழுதும்போது இவருக்கு சுருக்குங்குது. ஆடா, இவளை மறுபடியும் அந்த ஃபேமிலியோடு சேர்த்து வைப்பேனா நான் பார்க்குறேன்னு மனசில் நினச்சிட்டு ஒரு 2 நாள் கழித்து எழுதுறாரு. ஐயோ, நான் அதில் என்ன எழுதுறாருன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடியே இவ ஒரு மாதிரி, முதலே நீங்கள் கேட்டிருந்தா நானே இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லியிருப்பேன், இப்போ விட்டு வந்து எவ்வளோ நாள் ஆச்சு, எவ்வளோ அழகாக இருக்கா, அவெல்லாம் கைமாறி போய் ரொம்ப நாள் ஆச்சு, அவெல்லாம் ஒரு கையில் ரெண்டு கையில் நிறைய கை மாறிட்டா, இனி அவெல்லாம் இந்த குடும்பத்துக்கு செட் ஆவான்னு எனக்கு தெரியலை, ஆனால் அது வேஸ்ட்டு, நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போனாலும் வரமாட்டா வரமாட்டா வரமாட்டா, அதனால் தயவு செஞ்சு அந்த ஒரு வார்த்தைக்கு மட்டும் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க, அந்த பையனுக்கு ஒரு நல்ல இடம் பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க, இவெல்லாம் நிறையா கை மாறினவன் வந்து குடும்பத்துக்கு ஒத்து வர மாட்டாள் அப்படின்னு இவர் ஒரு லெட்ரு போட்டுடுறாரு. இது யாருக்குமே தெரியாது. இவர் அந்த எப்படின்னா அன்னைக்கு வரும்போது இந்த ஆண்டவர் பிள்ளைகிட்ட தான் வந்து எல்லா டீட்டெயிலும் கேட்டுட்டு போயிருக்காங்க. இவரோட அட்ரஸ் அவங்கக்கிட்ட இருக்கனால தான் கரெக்டாக இவர் பேருக்கு எழுதியிருக்காரு. அதே மாதிரி இவர் எழுதி விட்டார். இது ஆஃபீஸில் யாருக்கும் தெரியாது. இவங்க மரிகொழுந்து வீட்டில் என்ன நினைக்கிறாங்கன்னா, பாட்டி அம்மாவும் அந்த மரிகொழுந்து தங்கச்சி கூட கல்யாணத்துக்கு கூட போய் கூப்பிடலை. காரணம் என்னென்னா, எதுக்கு அவங்க ரொம்ப பிடிவாதக்காரங்களாக இருக்காங்க, நாம் போய் கூப்பிட்டு எதுவும் பிரச்சனை இல்லை, அவங்க கல்யாணத்தில் வந்து ஏதாவது கலாட்டா பண்ணால் இந்த பொண்ணு கல்யாணமும் நின்று போயிடும் அப்படின்னு பயந்துட்டு தான் இவங்க போய் கூப்பிடலை.
அதனால தான் சரி அந்த பொண்ணோட வாழ்க்கை வந்து சேரும்போது சேரட்டும், எப்படியோ நம்ம கல்யாணம் பண்ணி வச்சோம், கண்டிப்பாக அது வந்து சேர்ந்துரும் அப்படின்னு நம்பிக்கையில் தான் இவங்க இன்னும் காத்துட்ருக்காங்க. மரிகொழுந்து அதை பற்றி ஒன்றும் நினைக்கிறதில்ல. அவனும் அந்த மாதிரி, இந்த ஆஃபீஸ்லேயும் ஆண்டவர் பிள்ளைங்கிற ஆள் அந்த மாதிரி, இந்த ஆம்பளைங்களை தான் இப்படி இருப்பாங்க போல் அப்படின்னு சொல்லி வெறுத்துட்டா. ஒன்று கட்டி கொடுத்தவனும் சரியில்லை, ஆஃபீஸில் வேலை செஞ்ச அப்பா மாதிரி வயசுள்ளவனும் படாத படுப்படுத்துகிறான். ஐயோ இந்த ஆம்பளைங்களே ஆகாதுன்னு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இந்த ஆம்பளைங்களை நினச்சாவே அவளுக்கு பயங்கர வெறுப்பாகுது. அதனால் எதை பற்றியுமே அவள் நினைக்கிறதில்ல, குடும்பத்தை பற்றியும் நினைக்கிறதில்ல. இந்த ஆம்பளைங்க இப்படி பேசினாலும் கண்டுக்காமல் போயிடுறா. இதெல்லாம் யாருக்கு தெரியும்? அவங்க வீட்லேயும் தெரியாது, இந்த ஆஃபீஸ்லேயும் தெரியாது. எதையுமே கண்டுக்கிறது. வீட்டுக்கு வந்தால் வீட்டில் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவாள். அப்படியே நேரம் இருந்தால் ஒரு ஜாக்கெட் துணியாக ஏதோ ஒன்று டைலரிங் வேலை செய்வாள். ஆஃபீஸ்க்கு வந்தால் ஆஃபீஸ் வேலை. ஏன்னா என்னென்ன பிரச்சனை, அந்த கிறிஸ்டினா வந்து சொல்லி சொல்லி இந்த ஊர் ஃபுல்லாக அது பரவிடுச்சு, ராசி இல்லாதவ ராசி இல்லாதவன்னு. அதனால் நாளுக்கு நாள் அங்கே ஊர் பக்கமும் இவ வெளியே தலை காட்ட முடியாது. இவளை பார்த்தாவே எல்லாம் ஓடி ஒளிவாங்க. இவளை பார்த்தாவே ஓடி ஒளியிறதுனால இவ என்ன நினச்சா, சரி அவங்க நம்மளை பார்த்தா ஓடி ஒளியிறாங்க, நாம் வீட்டை விட்டே வெளியே போக வேண்டாம், அவங்க ஒளியாமையே போட்டுன்னு மனசில் நினச்சிட்டு இவ வீட்டுக்குள்ளே வந்தால் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாள், வீட்டுக்குள்ளே இருக்கிற வேலையே பார்த்துக்குவா. இந்த மாதிரி இவளோட நிலமை ஆகிப்போச்சு. சரி நாம் ஒதுங்கியே இருப்போம், இப்போ என்ன அவங்களா நமக்கு சோறு போடுறாங்க, எதுக்கு போய் வெளியே நின்றுட்டு நம்ம எதுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு அப்படின்னு இவ ஒதுங்கிட்டா. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இவ ஒதுங்கிடுவா. இப்படி இவ்வளோ பிரச்சனை போயிட்டுருக்குது. ஆனால் அந்த ஆண்டவர் பிள்ளை இந்த ஏழுக்கு மார்க்காக எழுதின லெட்ரு அங்கே போய் சேர்ந்தவுடனே அவங்க ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. அவர் கரெக்டாக தான் எழுதியிருக்காரு, அவ நல்லவளாக இருந்தால் எப்போவோ நம்மளை தேடி பிடிச்சி வந்திருப்பா, அவளுக்கு வந்து அந்த புருஷ வாழ்க்கை ஒத்து வரல போல், அவள் எப்படியோ கஜா முஜான்னு இருப்பா போல், இனி அந்த பொண்ணு செட் ஆகாதுன்னு சொல்லி அந்த பையனுக்கு வேற ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறாங்க. இது இந்த மரிகொழுந்து வீட்டில் யாருக்குமே தெரியறதில்ல. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த பாட்டிங்களோ இந்த அம்மாவும், சரி நம்ம பொண்ணோட வாழ்க்கை வீணாகாது, என்றைக்காவது ஒரு நாள் வந்து கூப்பிடுவாப்புல, நம்ம பொண்ணா நல்லபடியாக வாழ வைப்போம்னு சொல்லி இவங்க நினச்சிட்ருக்காங்க. ஆனால் இதுக்குள்ளே இந்த ஒரு ஆள் இந்த குடும்பத்தையே எப்படி காலி பண்ணுறான்னு யோசனை பண்ணி பாருங்க.